Welcome to Jeni Crime Cuts. 2017 October 3 Rajasthan. அன்னைக்கு காலையில அல்வா சிட்டில இருக்கிற எல்லா மக்களோட மனசுலயும் ஒரு மரண பயம் சூழ்ந்துட்டு இருந்திருக்கு. ஏன்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் ஒரே ரூம்ல ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்திருக்காங்க. இந்த காட்சி அங்க வந்த போலீஸ் அதிகாரிகளையே கலங்க வச்சிருக்கு. இப்படி ஒரே ரூம்ல 5 பேரும் கொலை செய்யப்பட என்ன காரணம்? அவங்களோட அலறல் சத்தம் எப்படி யாருக்கும் கேட்காம இருந்தது? சின்ன பசங்களையும் சேர்த்து கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு அன்னைக்கு அந்த வீட்டுல என்ன நடந்தது? 2017வது வருஷத்துல ஒரு மாநிலத்தையே உலுக்கி போட்ட ரொம்பவும் பயங்கரமான ஒரு கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. 1999வது வருஷம் கரு கிராமத்தை சேர்ந்த சந்தியாவுக்கு ராஜஸ்தானை சேர்ந்த பின்வாரி லால் கூட பெரியவங்களோட ஆசீர்வாதத்தால ரொம்பவே சிறப்பா மேரேஜ் நடந்திருக்கு. திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வச்ச இந்த தம்பதிக்கு திருமண பரிசா அடுத்தடுத்து 3 அழகான ஆண் குழந்தைங்க பிறந்திருக்காங்க. மூத்த பையன் பேரு மோகித், ரெண்டாவது பையன் பேரு ஹிமேஷ், மூணாவது பையன் பேரு அச்சு. 3 ஆண் குழந்தையா இருந்ததுனால இந்த தம்பதிக்குள்ள பெண் குழந்தை இல்லையே அப்படிங்கிற வருத்தம் சின்னதா இருந்திருக்கு. ஆனா கடவுளோட ஆசீர்வாதத்தால கிடைச்ச இந்த 3 பசங்களையும் நல்லபடியா வளர்க்கணும்னு இந்த தம்பதிகள் ஆசைப்பட்டிருக்காங்க. சந்தியாவோட ஹஸ்பண்ட் அல்வா சிட்டில இருக்கிற பிரைவேட் கம்பெனில ஆபரேட்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. 3 குழந்தைங்க இருக்கிறனால இந்த நபர் வாங்குற சம்பளத்தை வச்சு மளிகை ஜாமான் மட்டும்தான் வாங்க முடிஞ்சதே தவிர குழந்தைங்களுக்கு தேவையான எந்த ஒரு பொருளையும் வாங்கி கொடுக்க முடியல. வருஷங்கள் ஆக ஆக குழந்தைங்களோட வளர்ச்சி அதிகமாகிட்டே இருந்ததுனால குடும்ப தேவையும் அதிகமாகிட்டே இருந்திருக்கு. இப்போ பின்வாரிலால் வாங்குற சம்பளம் குடும்ப செலவுக்கே பத்தாம இருந்ததுனால சந்தியா ஒரு முடிவுக்கு வராங்க. மேரேஜுக்கு முன்னாடியே சந்தியா கொரிய நாட்டோட தற்காப்பு கலையான டேக்வாண்டோவை கத்து வச்சிருக்காங்க. சோ இந்த கலையை மத்தவங்களுக்கும் கத்து கொடுத்து அதுல வர்ற வருமானத்தை வச்சு குடும்ப தேவையை சரி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே இந்த கலையை கத்து கொடுக்கறனால அதிகமான வருமானம் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம 2014வது வருஷத்துல இருந்தே தன்னோட பசங்களுக்கும் அந்த தற்காப்பு கலையை கத்து கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த குடும்பத்துல ஓரளவு பண பிரச்சனை சரியானதுனால எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த டைம்ல சரியா 2017 அக்டோபர் 2ஆம் தேதி நைட்டு இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தூங்க போயிருக்காங்க. காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த வீட்டுல இருந்த ஒரு ரூம் ஃபுல்லா ரத்தமா இருந்திருக்கு. சொல்ல போனா அந்த வீடே ரத்த வெள்ளத்துல இருந்திருக்கு. இப்போ அந்த வீட்டுல இருந்து பயங்கரமான அழுக சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. யார் இப்படி காலையிலேயே அழுகிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் சத்தம் வர்ற அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்படி வீட்டுக்குள்ள போன எல்லாருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அந்த வீட்டுல இருந்த ஒரு ரூம்குள்ள 5 பேர் ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்திருக்காங்க.
இதை பார்த்து ஷாக்கான அந்த பகுதி மக்கள் அல்வர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணின கொஞ்ச நேரத்திலேயே போலீஸும் கிரைம் சீனுக்கு வந்திருக்காங்க. இப்போ அந்த வீட்டுல உயிரோட இருக்கிற சந்தியா மட்டும் தன்னோட ஹஸ்பண்ட் மற்றும் இறந்து போன குழந்தைங்களோட சடலத்தை பார்த்து கத்தி கதறி பைத்தியம் பிடிச்ச மாதிரி புலம்பிட்டு இருந்திருக்காங்க. இதனால சந்தியாவை பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இப்போ அந்த வீட்டுல இருக்கிற ரூமை பார்த்து அங்க வந்த உயர் அதிகாரிகள் எல்லாரும் மிரண்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த ரூம் அவ்வளவு கோரமா இருந்ததா சொல்லப்படுது. அதாவது சந்தியாவோட ஹஸ்பண்ட் மற்றும் 3 குழந்தைங்களோட கழுத்து கொடூரமா அறுக்கப்பட்டது மட்டும் இல்லாம வயிறு, கை, கால் இப்படின்னு பல இடங்கள்ல கத்தி குத்து காயங்கள் இருந்திருக்கு. கூடவே அந்த ரூம்குள்ள 10 வயசு மதிக்கத்தக்க நிக்கி அப்படிங்கிற இன்னொரு சின்ன பையனோட இறந்த சடலமும் இருந்திருக்கு. அந்த சின்ன பையன் வேற யாரும் இல்ல, சந்தியா ஹஸ்பண்டோட சொந்த அன்னை பையன் தான். தன்னோட சித்தப்பா வீட்டுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி வந்த அந்த சின்ன பையனும் இந்த கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்கான். இப்போ இறந்து போன 5 பேரோட உடலையும் அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் அந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் தரவா செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி கில்லர் எந்த ஒரு தடயத்தையும் அந்த வீட்டுல விட்டுட்டு போகல. இதனால போலீஸ் சந்தியாவோட ஃபேமிலிக்கு வெளியில இருந்து எதிரி யாராவது இருக்காங்களான்னு விசாரிச்சிருக்காங்க. ஆனா இப்படி கொடூரமா அவங்க குடும்பத்தையே கொலை பண்ற அளவுக்கு இந்த தம்பதிக்கு யார் மேலையும் பகை இல்ல அப்படிங்கிற விஷயம் விசாரணை மூலமா போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இதனால போலீஸ் சுயநினைவை இழந்து ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிற சந்தியா கிட்ட உங்களுக்கு யார் மேலையாவது சந்தேகம் இருக்குதான்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு சந்தியா என்ன சொல்றாங்கன்னா, என்னோட ஹஸ்பண்டுக்கும் என்னோட மாமியாருக்கும் நில சம்பந்தமான பிரச்சனை இருந்தது. அதனால அவங்க 2 பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்தது. சோ என்னோட மாமியார் தான் அந்த நிலத்தை அபகரிக்கிறதுக்காக என்னோட ஹஸ்பண்டையும் குழந்தையையும் கொலை பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் உடனடியா சந்தியாவோட மாமியார் வீட்டை தேடி கண்டுபிடிச்சு அந்த வீட்டுக்கு போய் அவங்களோட முதற்கட்ட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. ஆனா போலீஸோட முதற்கட்ட விசாரணையில சந்தியாவோட மாமியாருக்கும் இந்த கொலைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைங்கிற விஷயம் தெரிய வருது. இந்த டைம்ல சந்தியாவோட ரிலேட்டிவ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீட்லயே இருந்தா சந்தியாவுக்கு பழைய ஞாபகம் வந்துட்டே இருக்கும். சோ அவளோட மைண்ட் செட் மாறணும்னா வேற பிளேஸ்ல இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லி பரத்பூர்ல இருக்கிற சந்தியாவோட சகோதரி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த கேஸ்ல கில்லரை கண்டுபிடிக்க ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு தேடிட்டு இருந்த போலீஸ்க்கு ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. இதனால சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த வீட்டுல இருந்த சந்தியாவை விசாரிச்சா மட்டும்தான் இந்த கேஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும்னு நினைச்ச போலீஸ் பரத்பூர்ல இருக்கிற சந்தியாவை பார்க்க போயிருக்காங்க. ஆனா சந்தியா என்னோட ஹஸ்பண்டும் 3 குழந்தைங்களும் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, சோ அவங்க கிட்ட என்னைய கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி போலீஸ் கிட்ட புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால போலீஸால சந்தியா கிட்ட மேற்கொண்டு விசாரிக்க முடியல. ஆனாலும் அக்டோபர் 6ஆம் தேதி பரத்பூர்ல இருந்த சந்தியாவை அல்வர் சிட்டிக்கு கூட்டிட்டு போன போலீஸ் தொடர்ந்து பல கேள்விகளை கேட்டிருக்காங்க.
சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த வீட்ல எந்த ஒரு ஜன்னலும் கதவும் உடைக்கப்படல. அப்படின்னா கில்லர் எந்த வழியா வீட்டுக்குள்ள வந்திருப்பாங்க? அப்படியே வீட்டுக்குள்ள வந்த கில்லர் வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கொலை பண்ணும் போது அவங்களோட அலறல் சத்தம் உங்களுக்கு எப்படி கேட்காம இருந்தது? கண்டிப்பா அந்த வீட்டுல பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டிருக்கணும். ஆனா வீட்டுல உள்ள உங்களுக்கும் அந்த சத்தம் கேட்கல, அக்கம் பக்கத்துல உள்ள மத்தவங்களுக்கும் அந்த சத்தம் கேட்கல. அப்படின்னா இந்த வீட்டுல அன்னைக்கு என்ன நடந்தது? இப்படி கொடூரமா 5 பேரை கொலை பண்ணின கில்லர் வீட்டுல இருந்த உங்களை மட்டும் ஏன் கொலை பண்ணல அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஆனா போலீஸ் கேட்ட இந்த எல்லா கேள்விக்கும் சந்தியாவால பதில் சொல்ல முடியல. இந்த கேஸ்ல சந்தியா வாய் திறந்து பேசாததுனால போலீஸ் சந்தியாவோட மொபைலை வாங்கி செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும் போது அந்த கால் ஹிஸ்டரியில கடைசியா ஒரு நபர் கூட சந்தியா அடிக்கடி பேசியிருக்காங்க. இதனால போலீஸ் அந்த நபர் யாருன்னு கேட்கும் போது அந்த நபர் பேரு ஹனுமன், நானும் அனுமனும் ஃப்ரெண்டு, நாங்க 2 பேரும் அடிக்கடி பேசுவோம், அதே மாதிரி தான் அன்னைக்கும் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா போலீஸால சந்தியா சொல்ற எந்த விஷயமும் நம்புற மாதிரி இல்லாததுனால கால் ஹிஸ்டரியில உள்ள நம்பரை வச்சு அந்த நபர் யாரு, இப்ப எங்க இருக்காங்க அப்படிங்கிற பல டீடைல்ஸ போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கலெக்ட் பண்ணின டீடைல்ஸ வச்சு உதய்பூர்ல இருக்கிற ஹனுமனை கஸ்டடியில எடுத்து 2 பேரையும் நேருக்கு நேர் உட்கார வச்சு விசாரிக்கும் போது அனுமன் பல ஷாக்கிங்கான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இப்படி அனுமன் எல்லா உண்மையையும் சொன்னதுனால சந்தியாவும் வேற வழியே இல்லாம 2017 அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலையில தன்னோட வீட்டுல நடந்த எல்லா உண்மையையும் சொல்றாங்க. தன்னோட குடும்ப தேவையை சமாளிக்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்த சந்தியா தற்காப்பு கலையான டேக்வாண்டோவை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து பணம் சம்பாதிச்சது மட்டும் இல்லாம பல ஊர்களுக்கு போய் பல போட்டியில கலந்துருக்காங்க. இதே மாதிரி போட்டியில கலந்துக்கிறதுக்காக ஒரு நாள் உதய்பூருக்கு கிளம்பியிருக்காங்க. அப்படி உதய்பூருக்கு போன சந்தியா அதே ஊரை சேர்ந்த அனுமன் கூட ஃபர்ஸ்ட் மீட்லயே நட்பா பழகிருக்காங்க. இந்த நட்போட அடையாளமா 2 பேரும் மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இப்படி மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணின இந்த 2 பேரும் அடிக்கடி மொபைல்ல பேசின ஒரு சில நாட்கள்லயே லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சந்தியா இருக்கிற அல்வர் சிட்டில தான் அனுமனோட தாய்மாமா பையன் கபில் அப்படிங்கிற ஒரு நபர் இருந்திருக்காங்க. சோ சந்தியாவை பார்க்க வர்ற சாக்குல அடிக்கடி அனுமன் வாடகை வீட்டுல இருக்கிற கபில் வீட்டுக்கு அனுமன் அடிக்கடி வந்திருக்கான். தன்னோட ஒய்ஃப் பணம் சம்பாதிக்கிறதுக்காக அடிக்கடி வெளியில போயிருக்கான்னு நினைச்சு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டிருக்காங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. ஆனா சில மாசத்துக்கு அப்புறம் சந்தியாவோட ஆக்டிவிட்டிஸ்ல சில சேஞ்சஸ் தெரியறத சந்தியாவோட ஹஸ்பண்ட் கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிக்கடி போட்டி இருக்கு, ட்ரைனிங் இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு போற சந்தியா தான் சம்பாதிக்கிற பணத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்த மாதிரி தெரியல. இது மட்டும் இல்லாம அவ இப்ப பசங்க கிட்டையும் தாங்கிட்டையும் நடந்துக்கிற விதம் சரியில்லைன்னு நினைச்சு சந்தியாவுக்கு தெரியாம சந்தியா போற எல்லா பிளேஸையும் கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கண்காணிக்கும் போது சந்தியா அடிக்கடி அனுமன் அப்படிங்கிற ஒரு நபர் கூட பேசுற விஷயம் தெரிய வருது. சோ இப்போ சந்தியாவோட ஹஸ்பண்ட் தன்னோட ஒய்ஃப் கிட்ட நீ பண்றது சரியில்லை, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்க கூட இப்படி நெருக்கமா பேசக்கூடாதுன்னு சொல்லி திட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து நீ இனிமே இந்த தற்காப்பு கலைய யாருக்கும் கத்து கொடுக்க வேண்டாம், நீ வீட்லயே சும்மா இருந்தா போதும், என்னால முடிஞ்ச வரை நான் பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காங்க. கூடவே 17 வயசாகிற சந்தியாவோட மூத்த பையன் மோகித்தும் தன்னோட அம்மாவை தகாத வார்த்தையால திட்டிருக்கான். இதனால சந்தியாவுக்கு தன்னோட ஹஸ்பண்ட் மேலையும் தன்னோட மூத்த பையன் மோகித் மேலையும் கோவம் வந்திருக்கு. இப்படி கோவத்துல இருந்த சந்தியா தன்னோட கள்ளக்காதலன் அனுமனுக்கு கால் பண்ணி வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கா. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நம்மளால எப்பவும் சேர்ந்து வாழ முடியாது. சோ இந்த பிரச்சனைக்கு சீக்கிரம் ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லியிருக்கா. இதை கேட்ட அனுமன் 2016வது வருஷத்துல இருந்தே எப்படி கொலை பண்றது, அப்படி கொலை பண்ணுனா அந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்றதுன்னு பிளான் பண்ணிருக்கான். அவனோட பிளான் படியே 2 மாசத்துக்கு முன்னாடி 2 புது சிம் கார்டையும் 2 புது கத்தியையும் வாங்கி வச்சிருக்கான். இப்போ சரியா 2017வது வருஷம் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக கொலை நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி உதய்பூர்ல இருந்து ராஜஸ்தானுக்கு வந்திருக்கான். இப்படி ராஜஸ்தானுக்கு வந்த அனுமன் தன்னோட தாய்மாமா பையன் கபில் கிட்டையும் அவனோட ஃப்ரெண்டு தீபக் கிட்டையும் கொலை பண்றதுக்கு ஹெல்ப் கேட்டிருக்கான். ஆனா கபில், தீபக் இவங்க 2 பேரும் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த கொலைக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. இப்போ சரியா 2017வது வருஷம் அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 1 மணிக்கு இந்த 3 பேரும் சந்தியா வீட்டோட கதவை தட்டுறாங்க. ஆல்ரெடி வீட்டு வாசல்லையே வெயிட் பண்ணிட்டு இருந்த சந்தியா மெதுவா கதவை ஓபன் பண்றாங்க. இப்போ வீட்டுக்குள்ள போன இந்த 3 பேரும் ஒரே ரூம்ல தூங்கிட்டு இருந்த சந்தியாவோட ஹஸ்பண்டையும் அங்க இருந்த 4 பசங்களையும் பாக்குறானுங்க. இந்த டைம்ல அங்க இருந்த 5 பேரும் எந்த ஒரு அசைவும் இல்லாம அசந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா சந்தியா தன்னோட வீட்டுல இருந்த 5 பேருக்கும் சாப்பாட்டுல தூக்க மாத்திரைய கலந்து கொடுத்து எல்லாரையும் தூங்க வச்சிருக்கா. இப்போ அந்த ரூம்குள்ள போன அனுமன் சந்தியாவோட ஹஸ்பண்ட் கழுத்தை பலமா அறுத்தது மட்டும் இல்லாம வயிறு, கை, கால் இப்படின்னு பல இடத்த குத்திருக்கான். இது மட்டும் இல்லாம சந்தியாவை அடிக்கடி திட்டிட்டே இருந்த சந்தியாவோட மூத்த பையன் மோகித்தோட கழுத்தையும் அதே மாதிரி அறுத்து கொலை பண்ணிருக்கான். இந்த எல்லா பயங்கரத்தையும் சந்தியா அந்த வீட்டு படிக்கட்டுல நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. சந்தியாவோட ஹஸ்பண்டையும் அவங்களோட மூத்த பையன் மோகித்தையும் கொலை பண்றது மட்டும்தான் பிளான். ஆனா அங்க இருந்த அனுமனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அந்த வீட்டுல மீதி இருந்த மத்த பசங்களோட கழுத்தை அறுத்து குத்தி போட்டிருக்கானுங்க. ஏன்னா அந்த பசங்களையும் உயிரோட விட்டா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துரும். இது மட்டும் இல்லாம அந்த பசங்களும் வளர்ந்து சந்தியாவை கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கறதுக்காக தான் இந்த கொலைய பண்ணிருக்கானுங்க. இதனால சந்தியா இந்த விஷயத்தை பெருசா எடுத்துக்காம தன்னோட ஸ்கூட்டி சாவியை கொடுத்து இந்த 3 பேரையும் தப்பிக்க வச்சிருக்கா. இப்போ அங்க இருந்து தப்பிச்சு போன அனுமன் யாருக்கும் தெரியாம ட்ரெயின் ஏறி உதய்பூருக்கு போயிருக்கான். அதிகாலை 1 மணில இருந்து காலையில 6 மணி வரை கிட்டத்தட்ட 6 மணி நேரமா அந்த 5 இறந்த உடல்களுக்கு பக்கத்துலதான் சந்தியா இருந்திருக்காங்க. காலையில 6 மணி ஆனதும் எதுவும் தெரியாத மாதிரி அழுது புலம்பி நாடகமாடி எல்லாரையும் நம்ப வச்சிருக்கா. ஆனா போலீஸோட ஃபுல் சந்தேகமும் அந்த வீட்டுல உயிரோட இருந்த சந்தியா மேல இருந்ததுனால இந்த கேஸ சீக்கிரம் சால்வ் பண்ணி அக்டோபர் 7ஆம் தேதி சந்தியா உட்பட அவங்களோட கூட்டாளி 3 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இந்த கேஸோட ஃபைனல்ல சந்தியா, அனுமன் இவங்க 2 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதிச்சது மட்டும் இல்லாம சந்தியாவுக்கு 70,000 ரூபாய் அபராதமும் ஹனுமனுக்கு 1,05,000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. ஆனா இந்த கொலையில ஈடுபட்ட கபில், தீபக் இவங்க 2 பேரும் மைனரா இருக்கிறனால இவங்க 2 பேரையும் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில அடைச்சிருக்காங்க. ஆனா மக்கள் தரப்புல இருந்து இவங்களுக்கு ஆயுள் தண்டனை அளிச்சது பத்தாது, தூக்கு தண்டனை போட்டே ஆகணும்னு சொல்லி மக்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆடம்பர வாழ்க்கை வாழ ஆசைப்பட்ட சந்தியா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட உங்களோட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லி பிரிஞ்சு போயிருந்தா இந்நேரம் இந்த 5 பேரும் உயிரோட இருந்திருப்பாங்க. 15 வருஷத்துக்கு மேல தன்னோட திருமண வாழ்க்கைய வாழ்ந்த சந்தியா ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் காதல் மோகத்துக்காகவும் கட்டுன ஹஸ்பண்டுக்கும் பெத்த பிள்ளைங்களுக்கும் துரோகம் பண்ணிருக்காங்க. இந்த கேஸ்ல வர்ற சந்தியா மற்றும் அனுமனோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.